என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவுக்குள் என்னை கண்டு இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. நீ இதனை எதிர்பார்த்து இருக்க மாட்டாய். ஏனென்றால் நீ எதிர்பாராத ஒரு விஷயத்தை தான் அம்மா நாளை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத சந்தோஷம் உனக்கு அதில் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எத்தனை முறை நீ இந்த தாயானவளிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயத்தை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பதற்கான கால நேரத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்த சூழ்நிலை இப்பொழுது அதற்கு ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது. என் தங்கமே, நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு முறை இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டு ஒரு விஷயம் நடத்த முடியாமல் போனதனால் என்னவோ வாழ்க்கையில் மிகவும் அதிகமான துன்பத்தை அனுபவித்தாய். வேதனைகள் என் பிள்ளைக்கு அதிகமாக சூழ்ந்து கொண்டது. என் குழந்தையினால் அதில் வெளிப்படையாக சொல்லிவிடக்கூட முடியவில்லை, யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் இதற்கு மேலும் எதிர்கொள்ள வேண்டுமோ, நமக்கு மட்டும் எந்த ஒரு நல்ல நேரமும் வந்து விடாதா? நம் வாழ்க்கையில் நமக்கு மட்டும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடந்து விடாதா? யாராலும் நமக்கு எந்த உதவிகளும் கிடைக்க பெறவில்லையே என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ முதலில் இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் சற்று தூரமாக ஒதுக்கிவை. ஒரு நொடி இந்த அம்மா என் வாக்கினை மட்டும் கேள். என் தங்கமே, முயற்சி விடாமுயற்சி நீ இந்த வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கு பலன் இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். உடனடியாக கிடைக்கவில்லை என்றவுடன் நீ உன்னுடைய முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றிய கவலை உனக்கு இருக்கக்கூடாது. உன்னுடைய முயற்சிகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு அதை நோக்கிய பயணம் உன்னுடையதாக இருக்க வேண்டும். நீ சரியாக பயணித்து கொண்டிருப்பாயானால் இந்த வராகியானவள் நீ கேட்டதை உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். என் தங்கமே, இன்று இந்த நேரம் அம்மா தருகின்ற இந்த வெற்றி வரம் உன் வாழ்க்கையை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கப் போகின்றது. என் தங்கமே, எல்லோராலும் இந்த விஷயங்களை எளிதாக புரிந்து கொள்ள விட முடியாது. என் பிள்ளை, உன்னால் நான் சொல்வதையெல்லாம் எளிதாக கேட்க முடிகின்றது, எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற பாதை, நான் உன்னை வழிநடத்துகின்ற பாதையில் நீ நடந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். முயற்சிகள் எதுவுமே செய்யாதவனுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது ஒரு நாளும் புரிய போவது கிடையாது. ஆனால் நீ முயற்சிகளை செய்வதாலும் நீ உன் வாழ்க்கையில் உனக்கானதை அடைவதற்கு பல போராட்டங்களை தொடர்வதனாலும் மட்டும்தான் இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்களை உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமாக எதையும் கொடுப்பதில்லை. ஆனால் உனக்கு சில விஷயங்களை மிகவும் எளிமையாக கொடுத்திருக்கின்றது. என் பிள்ளை, நீ நினைத்து கூட பார்க்க முடியாத நேரங்களில் உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு கிடைக்க பெறவில்லை என்று நினைத்து வருத்தப்படுகின்ற நேரத்திற்கு முன்பாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எத்தனை உன் வாழ்க்கையில் கிடைத்தது என்பதனை ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் தங்கமே, நீ எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவித்தாய், எத்தனை முறை இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்தாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குல இன்றிருக்கின்ற சூழ்நிலையானது என் பிள்ளை உனக்கு மிகவும் சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று இதனை பெற முடியாவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் மேலும் மேலும் வருவது நிச்சயமாகும். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்க இந்நேரம் முன் வந்து விட்டேன் அல்லவா? நாளைய மங்கள செவ்வாயில் என் பிள்ளை மனதிற்குள் முதலில் நேர்மையான எண்ணங்களோடு அந்த நாளை நீ எதிர்கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா என்றென்றைக்கும் உன்னிடத்தில் சொல்வது போல பொய்களும் புரட்டுகளும் சொல்கின்றவர்கள் என்னாலுமே தெய்வத்தின் அருகில் வந்து நிற்கக்கூட தகுதி இல்லாதவர்கள். அவர்களுக்கு என்னவோ தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்கின்றது, தெய்வம் நமக்கு எல்லாம் கொடுக்கின்றது என்பது போன்ற எண்ணங்கள். ஆனால் உண்மை அது கிடையாது. தெய்வத்தின் நிலையிலிருந்து நீ எதையும் பார்ப்பாயானால் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் எதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கின்றது, எதனால் உனக்கு கஷ்டங்கள் வருகின்றது என்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களோடு தெய்வத்தை வணங்கியவர்களுக்கு நிச்சயமாக கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நல்ல எண்ணங்களோடும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலை வைக்காவிட்டாலும் ஒரு பொழுதும் மற்றவர்களின் நிம்மதியை கெடுக்காமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு தெய்வம் நல்லருளை வழங்குவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அதிகபட்ச உச்சபட்ச சோதனைகளை உனக்கு கொடுத்தது. அந்த சோதனைகளிலிருந்தெல்லாம் நீ மீண்டு ஓர் நிலைக்கு வந்து விட்டாய். இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிப்பதற்கும் இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் நீ பெறுவதற்கும் என்று உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. என் பிள்ளையே, எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உனக்கு நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த தாயின் அன்பு என்ன, அம்மா நம் வாழ்க்கையில் எதை நமக்கு உணர்த்த இத்தனை காலமும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். யார் வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்ய நினைத்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உனக்கு நடக்கவிருப்பது உன் வாழ்க்கைக்கு சரி என்று படுவது எதுவோ அதை நான் உனக்கு ஏதேனும் அறிகுறிகள் மூலமாக காண்பித்து கொடுத்து விடுவேன். நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ அது என்ன நிலையில் உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை அம்மா நான் உனக்கு உணர்த்தி விடுவேன். என் தங்கமே, எல்லோருடைய எண்ணங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வெளியேற்ற நினைத்தார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தினார்களோ, அவர்கள் முன்னிலையில் நீ நிமிர்ந்து நிற்பது போன்ற ஒரு காரியம்தான் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உனக்கான பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடிக்கின்ற இந்த நேரம், என் பிள்ளையின் மனதிற்குள் நிச்சயமாக ஒரு மிக பெரியதொரு தெளிவு வர வேண்டும். நாம் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நாம் தெய்வங்களை வணங்கினோம், எந்த அளவிற்கு தெய்வம் நமக்கு பலன்களை கொடுத்தது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளும் மாறிவிட்டது. முன்பிருந்தது போலெல்லாம் இப்பொழுது இல்லை. என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அதன் பிறகு நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்பதெல்லாம் இப்பொழுது எடுபடாது.
அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன்கள் அவரவர்களுக்கு அப்பொழுதே கிடைத்தே தீரும். யாரும் இங்கு யாருக்கும் அடிமையாக வாழ்வதும் இல்லை. யாரும் இங்கே யார் பேச்சினை கேட்க வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. எல்லோருக்குமே சொந்தமாக யோசிக்கக்கூடிய திறன் இருக்கின்றதல்லவா? அதன்படி அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் பார்த்து கொண்டால் போதும். எல்லாமே உனக்கு நல்லதை மட்டுமே இனிமேல் கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பினால் போதும். இந்த வராகியின் பிள்ளை நாளைய விடியலை நீ சந்தோஷமாக எதிர்நோக்கு. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கையில் வந்து சேரத்தான் போகின்றது. அம்மா அதனை உனக்கு கொடுத்து விடுவேன் என்கின்ற மனமகிழ்ச்சியோடுதான் இன்று இந்த நேரம் உனக்கான தைரியத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.